Deepak வெளியே, விஷால் உள்ளே. டிஆர்பிக்காக விஜய் டிவி செய்த பலே அரசியல் என்னன்றதை இந்த வீடியோல டீடைலிங்கா பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருமே செம்ம கோபத்திலும் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் கடுமையான போட்டியாளராகவும் ரொம்பவே நியாயமானவராகவும் இருந்த Deepak எலிமினேட் ஆகியிருக்காரு. ஃபைனல் வரைக்கும் வருவார் நினைத்த இவரோட வெளியேற்றம் கடும் ஏமாற்றத்தையுமே கொடுத்திருக்கு. அது மட்டுமின்றி விஜய் டிவி இப்படி ஒரு வேலையை பார்த்ததற்கான காரணமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, ஆரம்பத்துல ஓட்டு எண்ணிக்கையில Deepak தான் முன்னிலையில இருந்தாரு. ஆனால் அதன் பிறகு அவருடைய ஓட்டுகள் அப்படின்றது குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு முக்கிய காரணம் விஜய் டிவி விஷாலை காப்பாற்ற வேண்டும் என முடிவெடுத்துட்டாங்களாம். அதனாலேயே Deepak இப்போது பலிகடாகி இருக்காரு. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த வாரம் பழைய போட்டியாளரான தர்ஷிகா வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்களுக்கும் விஷாலுக்கும் நேரடியான மோதலைக்கான ரசிகர்கள் கூட்டமே ஆவலாக தான் இருக்கு. அதை வைத்து ஏகப்பட்ட கண்டென்ட்டை பார்க்க பிக் பாஸ் டீமும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல தான் இருக்காங்களாம். அதே நேரம் விஜய் டிவியோட டிஆர்பியும் இதனால உயரும் என்பதுல சந்தேகமே இல்லைங்க. அதன் காரணமாகத்தான் Deepak வெளியேற்றப்பட்டிருக்காரா. தற்போது தர்ஷிகா வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதற்கான ப்ரோமோ தற்போது வெளியாகி இருக்கு. ஆனால் வந்தவங்க ரவீந்தர் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து விஷால் இந்த பிரச்சனையில எப்படி சிக்கி சின்ன பின்னமாக போகிறார் என்பதெல்லாம் தெரிய வரும். சோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.